நிதி பிரச்சனை பற்றி இங்கு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் உங்களுடைய முப்பத்தொன்பது எம்பிக்களை விட்டு பேச வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். தொடர்ந்து நாடாளுமன்றத்தை குரல் எழுப்பி கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஜிஎஸ்டி மீட்டிங் நடக்கிற போது நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அவர்களும் நிதித்துறையுடைய செயலாளர் அவர்களும் நேரடியாக சென்று இதை வலியுறுத்தி வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இது வந்து வேண்டும் என்று திட்டமிட்டு எதிர்க்கட்சியாக தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி இந்த ஆட்சி இப்படி சோகத்திற்கும் இப்படிப்பட்ட கொடுமைக்கு ஆளாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு ஓர வஞ்சனையோடு இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிற தவிர வேற அல்ல. ஆகவேதான் நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அவர்கள், நிதி அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இப்பொழுது அக்கறையோடு பேசக்கூடியவர்கள், நீங்களும் குரல் கொடுங்கள் என்றுதான் கேட்டிருக்கிறார் தவிர வேற எந்த நோக்கத்தோடும் அல்ல. உடைய உறுப்பினர் யாரும் இல்லை, அது வேற, அது வெள்ள பிரச்சனை. இப்போ நாங்கள் அழுத்தம் தொடர்ந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். நான் பல முறை டெல்லிக்கு செல்லுகிற போதெல்லாம் பிரதமரை சந்திக்கிற போது இது குறித்து நான் விளக்கி சொல்லியிருக்கிறேன், மனுவை தந்திருக்கிறேன், இது அந்த பிரச்சனைகள்லாம் சுட்டி காட்டி அதையெல்லாம் மனுவாக தந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, சில நேரம் முதலமைச்சருடைய கூட்டங்கள் நடைபெற முதலமைச்சர் கூட்டங்களை கூட்டுகிற போது கூட அந்த கூட்டத்தில் கூட நான் இதை பற்றி பேசியிருக்கிறேன். எனவே நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து நாங்கள் ஒழித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். நீங்களும் கொஞ்சம் இப்போ இப்போ கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால, கூட்டணியில புதுசா போய் நீ சேர்ந்திருக்கிற காரணத்தினால நீங்களும் அதை வலியுறுத்த வேண்டும் என்று தான் என்னுடைய கோரிக்கை.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவை பேரவையில் அறிமுகம் செய்வதற்கு தாங்கள் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை அழைத்துள்ளீர்கள். அவரும் தற்போது சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்துள்ளார்கள். இச்சட்ட முன்வடிவு சம்பந்தமான ஒரு செய்தியை பேரவையின் முன் வைக்கிறேன். தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட வடிவமானது நிதி சட்ட முன்வடிவு என்கிற வகைப்பாட்டில் வருகின்ற காரணத்தால் இச்சட்ட முன்வடிவினை பேரவையில் ஆய்வு செய்வதற்கு அரசமைப்பு சட்டம் கூறு இருநூத்தி ஏழு மூணின் கீழ் மாண்புமிகு ஆளுநர் அவர்களின் பரிந்துரை பெறப்பட வேண்டும். பொதுமக்களின் கருத்தை அறிந்து வரப்பெற்ற கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு மக்களாட்சியின் ஒரு தூணாக கருதப்படும் நிர்வாகத்தால் மக்கள் நல்வாழ்வுத்துறையால் வரைவு சட்டமுன்வடிவு தயாரிக்கப்பட்டு சட்டத்துறையால் சரிபார்க்கப்பட்டு மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களால் பல கட்டங்களில் பரிசீலிக்கப்பட்டு மேற்காணும் முன் சட்ட சட்ட முன்வடிவின் அச்சடிக்கப்பட்ட பிரதி மாண்புமிகு ஆளுநருக்கு இணைத்து அனுப்பப்பட்டது. ஆனால் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தின்படி பின்பற்றப்பட்டு வந்த வழக்கமான நடைமுறையை பின்பற்றாமல் இச்சட்ட முன்வடிவில் உள்ள சில பிரிவுகள் குறித்து தங்களுடைய கருத்தை தெரிவித்து அந்த கருத்துக்கள் இச்சட்ட முன்வடிவு பேரவையில் அறிமுகப்படுத்தப்படக்கூடிய நிலையில் பேரவை உறுப்பினருடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று தன்னுடைய செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்கள். இது அரசியல் சட்டத்திற்கும் நமது சட்டப்பேரவை விதிமுறைகளுக்கும் முரணானது. ஒரு சட்ட முன்வடிவு பேரவை விவாதிக்கப்படுகையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேரவை உறுப்பினர்களுக்கு மட்டுமே அதில் திருத்தங்களை முன்மொழியவும், அதற்கான விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் திருத்தங்களை திரும்பப் பெறவும், இல்லையெனில் வாக்கெடுப்பை கோரவும் அதிகாரம் உள்ளது. இத்தகைய சட்ட முன்வடிவு பேரவையால் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு அதன் மீது கருத்துக்களை தெரிவிக்கும் அதிகாரம் மாண்புமிகு ஆளுநர்களுக்கு வழங்கப்படவில்லை. எனவே மாண்புமிகு ஆளுநர் அவர்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள செய்தியில் இடம்பெற்றுள்ள கருத்துக்களை இந்த மாமன்றம் ஏற்றுக்கொள்ள இயலாது. மேலும் மேலும் கன்சிடரேஷன் என்ற சொல் சொல்ல வேண்டிய மாண்புமிகு ஆளுநர் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக அப்ராப்ரேட் கன்சிடரேஷன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதில் அப்ராப்ரேட் என்னும் வார்த்தைக்கு என்ன பொருள்? பொருத்தமான அல்லது தகுந்த முறையில் ஆய்வு செய்ய வேண்டும் என்று பொருள். இப்பேரவை சட்ட முன்வடிவு சட்ட முன்வடிவுகளை பொருத்தமற்ற முறையில் அல்லது தகுந்த முறையில் அல்லாமல் ஆய்வு செய்யும் தோணியில் பொருத்தமான அல்லது தகுந்த என்னும் பொருள்படக்கூடிய வார்த்தையை சேர்த்திருப்பது இந்த பேரவையின் மாண்பை குறைக்கக்கூடிய கருத்து என்பதால் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. சட்டம் இயற்றுவது சட்டம் இயற்றுவது இப்பேரவைக்கு மட்டுமே உள்ள அதிகாரம். ஆகவே மாண்புமிகு ஆளுநர் அவர்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள அந்த கருத்துக்கள் அடங்கிய செய்தி அவை குறிப்பில் இடம்பெறுவதை மாநில சுயாட்சி நம்பிக்கை கொண்ட எந்த ஒரு உறுப்பினரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கிற காரணத்தால் அந்த கருத்துக்களை நான் இங்கே பதிவு செய்ய விரும்பவில்லை. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவை பேரவையில் ஆய்வு செய்வதற்கு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் அனுப்பியுள்ள செய்தியில் மெசேஜ் இருக்கக்கூடிய அவரின் கருத்துக்கள் மற்றும் பேரவையின் மாண்பை குறைக்கக்கூடிய அந்த வார்த்தை அடங்கிய பகுதிகளை இப்பேரவை நிராகரிக்கிறது.
அந்த தீர்மானத்தை நான் மொழிகிறேன். மாண்புமிகு உறுப்பினர் அனைவரும் இதனை ஒருமனதாக நிறைவேற்றி தர வேண்டும் என்றும் கேட்டு அமைகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, நிதி பிரச்சனை பற்றி இங்கு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் உங்களுடைய முப்பத்தொன்பது எம்பிக்களை விட்டு பேச வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். தொடர்ந்து நாடாளுமன்றத்தை குரல் எழுப்பி கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஜிஎஸ்டி மீட்டிங் நடக்கிற போது நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அவர்களும் நிதித்துறையுடைய செயலாளர் அவர்களும் நேரடியாக சென்று இதை வலியுறுத்தி வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இது வந்து வேண்டும் என்று திட்டமிட்டு எதிர்க்கட்சியாக தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி இந்த ஆட்சி இப்படி சோகத்திற்கும் இப்படிப்பட்ட கொடுமைக்கு ஆளாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு ஓர வஞ்சனையோடு இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிற தவிர வேற அல்ல. ஆகவேதான் நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அவர்கள் நிதி அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இப்பொழுது அக்கறையோடு பேசக்கூடியவர்கள், நீங்களும் குரல் கொடுங்கள் என்று தான் கேட்டிருக்கிறார் தவிர வேற எந்த நோக்கத்தோடும் அல்ல. நம்முடைய உறுப்பினர் யாரும் இல்லை, அது வேற, அது வெள்ள பிரச்சனை. இப்போ நாங்கள் அழுத்தம் தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். நான் பல முறை டெல்லிக்கு செல்லுகிற போதெல்லாம் பிரதமரை சந்திக்கிற போது இது குறித்து நான் விளக்கி சொல்லியிருக்கிறேன், மனுவை தந்திருக்கிறேன், இது அந்த பிரச்சனையெல்லாம் சுட்டி காட்டி அதையெல்லாம் மனுவாக தந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, சில நேரம் முதலமைச்சருடைய கூட்டங்கள் நடைபெற முதலமைச்சர் கூட்டங்களை கூட்டுகிற போது கூட அந்த கூட்டத்தில் கூட நான் இதை பற்றி பேசியிருக்கிறேன். எனவே நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து நாங்கள் ஒழித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். நீங்களும் கொஞ்சம் இப்போ இப்போ கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால, கூட்டணியில புதுசா போய் நீ சேர்ந்திருக்கிற காரணத்தினால நீங்களும் அதை வலியுறுத்த வேண்டும் என்று தான் என்னுடைய கோரிக்கை.